போடு போடு போடு.
வாடா.
என்னத்துக்கு வந்து தண்ட சபையில உக்காந்துக்கிறாங்க உள்ள உள்ள உக்காந்துக்கிறாங்க. என்ன இங்க என்ன நடக்குது? என்னடா வந்து ஒரு பானை விட்டுங்கிறாரு.
என்ன இப்ப நான் திருவிழாவுக்கு பாடம் போடுறவன் நானு.
சரி விடுங்க விடுங்க.
நான் பெரிய மனுஷன் நீ
ஏய்
என்னடா ஏண்டா
உட பிள்ளைகா கொஞ்சம் ஓராகுது. என்னடா புண்ணாக்குடான்னு பாரு, நீ அடிச்சடியில பையன் மூத்திரம் பண்ணி
ஏய் என்னடா? ஏய்
எங்கடா?
டேய் கசிமாலா
அது மூத்திரமானு வேர்வையான்னு தெரியலங்க.
ஆ ஆ
அதை கொஞ்சம் போய் மோந்து பாருங்களா.
போடு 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 போடு.
மோந்து பாக்குறேன்.
ஏய் ஐயா என்ன சொல்றது கேளுடா. சொல்லுங்க ஐயா.
என்ன கூப்பிட்டீங்களா? ஆமா
ஏய் ஆம்பளடா தவுக்கல
இல்ல ஆமா இல்ல நானு. ஏண்டா இவ்வளவு நேரம்?
உட்கார். ஏந்து
என்னதா
ஏண்டா இவ்வளவு நேரம்?
ஏந்து உட்கார்.
வா சாப்பாடு தான் அங்க போட்டாங்களா?
ஏன் இவ்வளவு நேரம்?
ஹரியானா வீட்டுல என்ன சாப்பிடலையா?
ஆடா கசிமாலா கசிமாலா.
ஹரியானா வீட்டுல போட்டாங்க சாப்பாடு.
அதான் கேட்டேன், ஏண்டா இவ்வளவு காலதாமதம்?
ஆ உன்ன என்ன கல்யாணம் ஆகல? நீ வேற கல்யாணத்தை பத்தி கேட்கிறேன்.
சரியா போச்சு போ, சரியா போச்சு. டேய் ஏய் என்ன சொல்ற?
தாக்காரத்தை பார்த்தா அது
நீ என்ன கேட்டுக்கிற?
ஏண்டா இவ்வளவு நேரம்?
வாங்க ஐயாவே, நீங்க தவறா நினைக்காதீங்க. எப்ப என்ன கூப்பிடணும் சத்தமா கூப்பிடணும்.
ஏயா
சத்தமா?
ஆமா, என் காது கொஞ்சம் செவிடு, என் காது செவிடு, என் மொண்டாட்டி காது செவிடு, எங்க அம்மா காது செவிடு, எங்க அப்பா காது செவிடு, என் பையன் காது செவிடு.
ஏன் செவிடு செவிடு ஏ செவிடு. அப்போ மொத்தத்துல
என் செவிட்டு முண்டா
சுருக்கமா சொல்லப்போனா இந்த ஊர்ல என் குடும்பம் செவிட்டு குடும்பம்.
செவிட்டு குடும்பம்.
நான் என்ன பண்ண, காலையில மாட்டை தூக்கி தோல் மேல போட்டுக்கின்னு கலப்பிய கையில் பிடிச்சிட்டு கழனிக்கு போனேன்.
காலையில ஏ டேய் மாட்டை ஓட்டிக்கிட்டு கலப்பை தூக்கி தோல் மேலடா.
போடு. ஏய் மாட்ட. ஏய் கலப்ப கலப்ப கலப்ப.
ஆ வளைவு போடுறேன்பா. ஆ மாட்டை ஓட்டிக்கின்னு கலப்பி தோல் வச்சு கழனிக்கு போனேன்.
ஏ ஏ ஓட்டிட்டு
கழனியில் போயிட்டு நாத்துங்கால ஓட்டிட்டு மாட்டை பிடிச்சி கம்பத்தில் கட்டிட்டு நான் கம்முன்னு வரப்பு மேலே உட்காந்துட்டேன்.
ஆ ஆ வழி போக்க ஏ
அந்த வழியாக ஒரு நாலு பேர் வந்தாங்க. அவங்க வழி போக்கர். ஏம்பா செஞ்சிக்கு போறதுக்கு வழி எப்படின்னு கேட்டாங்க.
கேட்டாங்க.
ஆறா
செஞ்சிக்கு போறதுக்கு வழி எப்படின்னு கேட்டாங்க.
ஆ
என் காது தான் செவிடு ஆச்சு.
ஆ
நான் என்ன சொன்னேன், மாடு வாங்குனது பத்தாயிரம், ஐயாயிரம் வந்தா மாட்டை விற்கிற மாறிக்கிறேன்னு.
ஏ பத்தாயிரம்.
டேய் செவிட்டு முண்டமே.
அடா அடா.
இவனுங்க செவடன் நினச்சிக்கின்னு கவனு போயிட்டானுங்க.
ஏ போயிட்டாங்க.
என் மண்டாடி சாப்பாடு எடுத்துன்னு வந்தா
ஆ
ஏ
எனக்கு சாப்பாட்டை போட்டா.
சரி.
இங்க நடந்த விஷயத்த அவங்கிட்ட சொன்னேன் நான்.
ஆ ஆ ஆ
அடியா அடியா நான் மாட்டை வேலைக்கு கேட்டாங்க, அவங்க பத்தாயிரத்தை கேட்டாங்க, நான் ஐயாயிரம் தான் கொடுக்குற மாதிரி இருக்கிறேன் இப்படி சொன்னேன் பாரு.
ஆ
ஆ
என் மண்டாடி தான் ஒரு செவிடாச்ச. அவன் நான் சொல்றா, நானா கூ கரிசி எடுத்தான்னு உங்க அம்மா தானே கூ கரிசி கொடுத்தாங்க, பூவுல உப்பு இல்லைன்றேன்னா அவ சொன்ன சும்மா சொல்லக்கூடாதா?
ஆ எப்படி சொன்னா?
இந்த காதை சொரிஞ்சினே சொன்னா பாரு, எனக்கு வந்தது கோவம்.
ஆ
என்ன என்ன?
படவா ராஸ்கேல், மாட்டை வித்து உனக்கு கம்பல் செய்து போட சொல்றியா?
ஆ
என் மொண்டாடி போய் எங்க அம்மாட்ட சொல்லிக்கிறா, அத்தை அத்தை நீ தானே கூ கரிசி கொடுத்த, உங்க புள்ள கூ உள்ள உப்பு இல்லைன்றாரு. இந்த கடத்தை எங்க அம்மா தான் ஒரு செவிடாச்சு. அதுக்கு வந்தது கோபம். ஏய் யாருக்கு என்ன பேசுற, கொடுத்தா காது கீஞ்சு போடும் ராஸ்கல். நான் அறப்பறக்க ஆச்சரியோட அருவாடிக்கலான்னு போனா என்னை ஆச்சரி வச்சுங்கிறான்னு சொல்றியா?
ஏய்
உன்ன சும்மா விட மாட்டேன்.
சும்மா விட மாட்டேன்.
எங்க அம்மா போய் எங்க அப்பா அவன்கிட்ட சொல்றாங்க, தேவர் தேவர் உன் மரும சொல்றா, நான் அறப்பறக்க ஆச்சரியோட அருவாடிக்கலான்னு போனா உன் மரும ஆச்சரி வச்சுங்கிறான்னு சொல்றா.
ஆ ஆ ஆ ஆ
இந்த கடத்தை எங்க அப்பா தான் ஒரு சேவடனாச்சு.
ஆ
அவரு நான் சொல்றாரு, அடியே அடியே நான் பீர் தான் குடிச்சேன், பிராந்தி குடிக்கலன்றாரு அவரு.
ஆடா டேய் செவிட்டு முண்டா.
இங்கிருந்து வீட்டுக்கு போனேன்.
ஆ
சொந்தக்காரெல்லாம் வந்துக்கிறானா, பையா பையா நீ கடைக்கு போய் ஒரு அஞ்சு கிலோ பிரியாணி வாங்கிடான்னு.
ஆ ஆ
அவன் காது தான் செவிடாச்சு.
ஆ
அஞ்சு கிலோ பிரியாணி வாங்கிடான்னா அவன் அஞ்சு கிலோ பெரிய பெரிய ஆணி வாங்கிக்கணும் வரான் அவன். அதுதான் எப்ப சத்தமா கூப்பிடணும்.
போடு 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 போட வேணாம்.
அது
என்ன கடையில் நீ என்ன போச்சு? டேய் ஏய் செவிட்டு முண்டா.
செவிடுப்பா செவிடுப்பா.
ஏய்,
ஆ
கசிமா கசிமா.
அதெல்லாம் போகட்டும்.
ஏழை போட்டோம்.
ஏய் போடு போடு போடு
மாட்டு சென ஊசி போடுங்கிறாரா? நம்ம வந்த நேரமே சரியில்லை கண்ணில.
சொல்லுங்க.
ஏய்,
ஓ ஏய் சொல்லுங்க ஐயா.
வரான் தலையை வரான் அந்த பையன் காத்தேரி மாரி சுட்டுங்குது பாரு.
யாரு?
ஏய் சுட்ட முடியாடா?
ஏய் டேய் குத்து முண்டா.
ஏன் தலையை ஓட்ட வரும்போது நல்லா சிக்கு உடைக்க மாட்டியா?
ஏய் அவன் மொட்டை தீர மொட்டை
மொட்டையா அடிச்சுங்கிறான் அவன்.
என்ன
ஐயோ, இந்த கிர் கிர்னி பழம் மாட்டேங்குதாடா, கிர்னி பழம் மாட்டேங்குது.
சொல்லுங்க. ஏய் யாரா கம்மிரா சொல்லுங்க ஐயா.
இந்த நாகலோகத்திலே
எடுத்த உடனே ஒத்த தும்பு தும்புறிய.
டேய் ஏடா அப்ப மூக்கல
ஜடிப்புல மூக்க பிடிச்சிக்கிறான். என்ன கர்ற மூக்கு
ஏய் சொல்லுங்க ஐயா நீங்க.
இந்த நாகலோகத்திலே நாவல் பார்த்துல பக்கத்துல
நாவல் பாத்துல
ஏய் போடு போட வேணாம்.
அரிசி பார்த்து
நாவல் பார்த்துக்கிறேன்.
நாவல் பார்க்க அவன் அரை பார்க்க கேட்கல.
நாகலோகம்டா, நாகலோகம், நாக உலகம்.
நாகலோகமா?
சொல்லுங்க.
போதுமா? என்ன சத்தாங்க? இந்த நாகலோகத்திலே நாக கூட்டங்களுக்கெல்லாம் தலைவராக ஆதிசேஷன், ஆதிசேஷன் என்ற பெயர் படுத்தி
ஆ ஆமாங்க.
நம்ம
எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு வாழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆமா. ஆ ஆ
அப்படி இருக்க எனக்கு ஒரே மகள், ஒப்பற்ற மகள் இருக்கின்றார் சுலோச்சனா.
சபா. ஆ
அதனால் இந்த நேரத்தில்
என்னதா என்னதா
என்ன என்ன?
சுலோச்சனா
எங்காவது வேற மாதிரி
ஏய் போடு போடு.
என்ன என்ன பேசுற?
ஏய்
அதனால் இந்த நேரத்தில்
சொல்லுங்க. ஆ ஏய் டேய் கம்மிடா.
இந்த நேரத்தில் ஒரு சந்தோஷமான செய்தி.
ஆ சந்தோஷமான செய்தியா? யாருன்னா தூக்க மாட்டீங்கண்ணா?
செய்தி
நாதாரு நாயா விளங்காத விளங்காதவனு, அட விளங்காதவனு, விள புரியாதவனு. டேய் ஐயா என்ன சொல்றாரு? ஒரு சந்தோஷமான செய்தின்னு சொல்றாரு. என்ன சொன்ன என்ன சொன்ன? யாரும் செத்துட்டாங்களா? அவன் போடாம Rascal nonsense. Black and white T V.
அப்ப colour T V
Colour T V கவர்மெண்ட்ல கொடுத்தாங்க. எல்லாம் வித்து என் மக்கள் பிராந்தி சாராயம் குடிச்சு ஓயிச்சிட்டானுங்களே. இல்லை, ஒரு சந்தோஷமான செய்தி சொல்றாங்க, யாருன்னா தூக்கு மாட்டி செத்துட்டாங்களா? உன் வாயில நல்ல வார்த்தை வராதாடா சனி முடிச்சவன்னு. இப்பெல்லாம் ஏன் ஏன் நாட்டை நடமாடுறான்? ஏதோ மக்கள் ஏதோ வந்து பாவம் நாடகம் பார்த்துருக்குறாங்க, நல்ல நாடகம் நல்லா விரைவாக போயிருக்குது, செத்துட்டாங்களா கமலாட்டி? இப்பெல்லாம் நான் நீ ஒன்றும் போடா, முதல்ல வாய் போட்டுடா, போடா உள்ள, போடா உள்ள. ஐயா பாருங்க, ஆளா பாருங்களா, பானி பானிபூரி வைக்கிறவன் இல்லை, பானிபூரி வைக்கிறவன் இல்லை. ஒரு சந்தோஷமான செய்தி சொல்றாங்க, தூக்கு மாட்டி செத்துட்டாங்களா?
சரி விட்றா, எல்லாம் தெரியாத சொல்லிடா. உனக்கு நீ அனைத்தும் அறிந்தவன் தெரிந்தவன்.
இல்லைங்க, மனசுல கோவம் வருது இல்லையா?
சரி விடு, கோவப்படாத கோவப்படாத.
சரி, மனச உயிர் மனச உயிர் ஒன்று அவனை கோபம் சொல்லுங்க.
சரி நீ சொல்றா.
போடா உள்ள, ஆளை பாருங்களா. விடுங்க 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 விடுங்க, நீ தான் அதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க, விடுங்க.
சரி விடுறா, விட்டாச்சா?
ஏதோ சின்ன பையன் தவறு பண்ணிட்டான், அதில் போய் மனசுல வச்சுக்காதீங்க. ஐயா, சந்தோஷமான செய்தி சொல்லும் போது என் மனசே ரொம்ப சந்தோஷமாயி போச்சு.
ஆ ஆ சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமான செய்தி சொல்றீங்களே, எவனா லாரில மாட்டி செத்துட்டானா?
ஆ ஏய் இவனே பரவாயில்லடா.
டேய் ஏந்திரா மேல ஏந்திரு ஏந்திரு ஏந்திரா.
சரி விட, போடா போடா.
பாருமா, அடிக்கிறான் பாருமா. அது இல்லைங்க,
அவனே மேலுடா.
எங்க ஊர்ல யாருன்னா செத்துட்டா நம்ம ஜாலியா இருக்கும். ஏன்னா பணத்துக்காரன் பணத்துக்கு எழுதி கிடப்பான், பணத்துக்காரன் பணத்துக்கு எழுதி கிடப்பான்.
யா
நாங்களாம் சரக்கு சாப்பிட்டு டான்ஸ் ஆடுவோம்.
போடு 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 போடு.
அட இது
ஏய் ஏய்
நடையா இது.
ஏய் என்ன என்ன என்ன
நான் என் மேல வெந்தயமாக்குறான் அவன்.
ஆ வெந்தில். ஏய்
ஆபீஸ் விடு.
சந்தோஷமான செய்தி என்று என்ன தெரியுமா?
என்னங்க?
என் மகள் இருக்கின்றாள், ஒரே மகள்
டே டே
ஆமா,
சுலோச்சனா.
பீரோல் துணி மாட்டிக்குது பாரு.
எடு எடு.
உசாரா
ஓங்கி ஓங்கி அடிக்காத, கொட்டை ஏறிக்க போகுது.
யாருக்கு யாருக்கு?
என்னங்க பூண்டு படாசு.
ஏய் ஏய் கஷ்டமாதா போட போட வேண்டாம். ஏய்
அவன் பொண்ணு பேர் கேட்டியாடா?
என்ன சோ
சுழற்சினடா, சுழற்சினா சுழற்சினா.
விடுங்க, அவன் ஒரு வெள்ளாட்டுக்காரன்.
ஆமா, நான் வெள்ளாடு மாய்க்கிறேன், செம்மலாடி மாய்க்கிறேன்.
ஆ, ஓ ஓ ஓட்டி போடுங்க வாங்க.
என் மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
ஆ, என்னடா?
ரொம்ப சந்தோஷங்க.
ஆனால்
ஏன்னா காலாகாலத்துல ஒரு பெண்ணுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சிடணும்.
ஆ, ஆமா.
ஏன்னா அதான் ஒரு தந்தையோட கடமை. அது
ஆ,
ஆமாடா, பெத்தவன் கடமை அதான்.
கல்யாணம் பண்ணி கிடக்குறது, அப்புறம் அங்கே போச்சு இங்கே போச்சு ஏன் பேஜார் பண்ணி கிடக்கணும்.
அதான் என்ன?
கல்யாணம் முடிச்சிடணுங்க.
அதனால் என் மகள் மலர்வனம் சென்றால் தோழிகளோடு சென்றவள் இன்னும் வரவில்லையே.
கல்யாணம் பண்ணும்போது மட்டும் என்கிட்ட சொல்லு, என்ன நீ என்ன சொல்லு.
ஏன்? அப்பா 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 அப்பா.